பிரான்சில் சில மாவட்டங்களில் பல மாதங்களாக குடியிருப்பு அனுமதிகளுக்கான செயலாக்க நேரங்கள் குறித்த பிரச்சினை நீடிப்பதாக தெரிய வந்துள்ளது. ஒத்துசென் மாவட்டத்தில் இந்த சிக்கலை குறைப்பதற்கும் விண்ணப்ப நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்கும் ஒரு அவசர திட்டத்தை அந்த மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதிகரித்து வரும் நீண்ட செயலாக்க நேரங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த முயற்சி தொடங்கப்பட்டது. இது பல விண்ணப்பதாரர்களுக்கு கடினமான சூழ்நிலையை உருவாக்குகிறது. ஒத்துசென் மாவட்டம் குடியிருப்பு அனுமதி விண்ணப்பங்களின் நோக்கத்தை எதிர்கொள்கிறது. அவை காலக்கெடுவிற்குள் செயல்படுத்த கடினமாக உள்ளன. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் விண்ணப்பங்கள் தற்போது நிலுவையில் உள்ளன. செயலாக்கத்திற்காக நிலுவையில் உள்ள இந்த விண்ணப்பங்கள் சராசரியாக நூற்றி இருபத்தோரு நாட்கள் அல்லது நான்கு மாதங்களுக்கு மேலான தாமதத்தை கொண்டுள்ளன. இத்தகைய தாமதம் விண்ணப்பதாரர்களுக்கு ஏராளமான சிரமங்களை உருவாக்குகிறது. அவர்கள் பெரும்பாலும் நிர்வாக சிக்கலில் சிக்கிக் கொள்கிறார்கள். சாதாரண நிலைமைகளின் கீழ் வேலை செய்யவோ சமூக உரிமைகளை அணுகவோ அல்லது தங்களது வசிப்பிடத்தை புதுப்பிக்கவோ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த அவசரகால சூழ்நிலையை எதிர்கொண்டுள்ள ஒத்துசென் மாவட்டம் நிலுவையில் உள்ள வழக்குகளை குறைத்து அவற்றின் செயலாக்கத்தை விரைவுபடுத்த ஒரு திட்டத்தை செயல்படுத்தியுள்ளது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக பல நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட்டன. அவற்றில் பிரான்ஸ் திரவாய் மூலம் புதிய முகவர்களை பணிக்கமர்த்துவது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை நிலுவையில் உள்ள வழக்குகளின் செயலாக்கத்தை விரைவுபடுத்த உதவும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.